செந்திஸ்மா, என்ன பண்ணுறீங்க?
எழுதிட்டு இருக்கேன்.
என்ன எழுதுறீங்க? அது என்னது?
போர்டு.
போர்டா?
ம்
என்ன இப்படி இருக்குது? ஃபோன், டேப் ஃபோன் மாதிரி இருக்குது.
அது அப்படித்தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்குமா? நல்லா இருக்கா எழுத?
ஆ.
இங்கே எழுது பாருங்க பார்க்கலாம். பாருடா, சூப்பராக இருக்குது, நைஸாக இருக்குது தானே? எவ்வளோ இது?
இதங்க.
ஆ, அப்படியே எழுதிட்டு இது மம்மி. சென்டிஸ் பாருங்க, டென் எழுதிட்டு இருக்காரு. ம், அதை எப்படி அழைக்கணும்?
அது இப்படி அழைச்சிக்கலாம்.
ஓ, அவங்க பட்டன் வந்து அழைச்சிக்கலாமா?
ம்.
பாருடா, போர்டெலாம் நாங்கள் அது முதல்ல சாப்பீஸ் கையெல்லாம் ஆகிட்டு இருப்போம். உனக்கு வந்து சூப்பராக வந்து வாங்கியிருக்கேன். எவ்வளோ இது?
ஆ, ஐம்பது ரூபா.
ஆ, நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா. ம், எங்கள் மீஷோவில் நாங்கள் வந்து ஆர்டர் போட்டு இந்த போர்டு தம்பிக்கு வாங்கி கொடுத்தோம். சூப்பராக இருக்குது. நாமளே இது மாதிரி வந்து ஒரு இது மாதிரி கொடுப்பாங்க, ஸ்கெட்சு மாதிரி. அதில் வந்து நம்ம எழுதிட்டு இங்கே பட்டன் இருக்கா, அதை வச்சு நம்ம அழைச்சிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் வாங்கி கொடுங்க. சூப்பராக இருக்குது. ஓகே, பாய் சொல்லுங்கள்.
பாய்.
கண்டிப்பாக வாங்கி கொடுங்க சொல்லுங்கள்.
கண்டிப்பா வாங்கி கொடுங்க.
உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக வாங்கி கொடுங்க.
வாங்கி வாங்கி கொடுக்காதீங்க, அவங்க உடச்சு வந்துருவாங்க.
இப்போ உனக்கு வாங்கி தரலாமா?
நான்லாம் உடச்சு போட மாட்டாச்சு.
நீ ஆமாம், நீ எதுவுமே உடச்சி போட்டதே இல்லை, எதுவுமே பண்ணதில்லை பாவம். சரி, பாய் சொல்லுங்கள்.
பாய், டாட்டா. அடுத்த வழியா பார்க்கலாம் இது.
ம் ம்.